Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம கல்யாண வீட்டு ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது கல்யாண வீடுகளில் சாப்பிட்ருப்போம், அந்த டைப்பில் செய்யக்கூடிய ஒரு பாயசம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பாயசம் பிடிச்சிருக்கும். இது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. ஆனால் குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்டில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் ஒரு பாயசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட வயிறும் நிறையும், எனர்ஜியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. கண்ட கண்ட ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்கறத விட்டுட்டு இது போல் ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. உண்மையிலே பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடிகனமான ஒரு பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் நான் இன்னைக்கு 1/2 லிட்டர் அளவு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து வேக வைக்கும்பொழுது சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம பால்லையே வேக வைக்கணும்னா வேக வைக்கிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். அதனால தான் தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அதில் 50 கிராம் அளவுள்ள பாஸ்மதி அரிசி சேர்க்கிறேன். பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சேருங்க. இது பாஸ்மதி அரிசியில் செய்யும் பொழுது அந்த வாசம் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாஸ்மதி அரிசி வீட்டில் இல்லைன்னா சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் 2 சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம செய்ய போகிறது இனிப்பு தான், அதனால இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக 2 சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த அரிசி நல்லா வெந்து சாதமாக வந்துட்டுருக்கு. இது நமக்கு குழைவாக வேகணும். இந்த 2 அரிசியுமே இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்க பச்சரிசியில் கூட நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதில் 3 சிட்டிகை அளவுள்ள குங்குமப்பூ சேர்க்கிறேன். குங்குமப்பூ வீட்டில் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்த்து செய்யும் பொழுது கல்யாண வீடுகளில் நம்ம சாப்பிட்டா அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். வீட்டில் அவசரத்துக்கு குங்குமப்பூ இல்லாத சமயத்தில் ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கலர் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு 2 சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டான இந்த கலர் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், குங்குமப்பூவோட கலரெல்லாம் இதில் சேர்ந்து எந்த அளவு நல்லா கலர்ஃபுல்லாக மாறி வந்திருக்கு. நம்ம எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே யூஸ் பண்ணல. இதில் நம்ம சேர்த்த அரிசி சாதமாக வெந்து நல்லா குழையணுங்க. அந்த அளவு நம்ம வேக வச்சுக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசி புது அரிசியாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். இல்லை இந்த அளவு டைம் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா குக்கரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 4-5 விசில் கொடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை பாயசமாக ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இது போல் ஓப்பனில் விட்டு செய்யும்பொழுது கூட மேக்ஸிமம் நமக்கு ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும். புது அரிசியாக இருந்ததுன்னா ரொம்பவே சீக்கிரம் கூட நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது போல் வெந்த பிறகு லைட்டாக மசிச்சு மசிச்சு விடுங்க. கொஞ்சம் லைட்டாக நொய் பதத்தில் நமக்கு அந்த சாதமும் தெரியணும். ஆனால் சாதம் நல்லா முழுசு முழுசாக நீள நீளமாக தெரியக்கூடாது.
அதனால் இது போல் நல்லா மசிச்சு மசிச்சு விட்டுடுங்க. புது அரிசியாக இருக்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் புது அரிசி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இதில் நான் 800 ml அளவுள்ள பால் சேர்க்கிறேன். நல்லா திக்கான பால். நீங்கள் 800 mlலேருந்து 1 லிட்டர் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான காய்ச்சி ஆற வச்சுருந்த பால் சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பால் திக்காக இருந்ததுன்னா அதையும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா பால் இதில் நல்லா காய்ச்சி சுருங்க தான் போகுது. ஏற்கனவே பாலை காய வச்சு வச்சுருந்தீங்கன்னா ஈவினிங்கில் செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்பவே குறைவான நேரம் தான் ஆகும். இல்லை நம்ம அப்போ தான் செய்ய போகிறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் கரண்டி வச்சு நல்லா கலந்து கலந்து விடும் பொழுது நல்லா நொர பொங்கி ஒரு 10 நிமிஷத்துக்கு எல்லாமே நல்லா நமக்கு சுருங்கி வந்துடும் இந்த பால். இது போல் நமக்கு மேலே ஆடப்படிய ஆரம்பிக்கும். கலந்து கலந்து விட்டு பால் நல்லா சுருங்கணும். அதே போல் இந்த சாதமும் நல்லா குழைவாக வேகணும். இது போல் நடுவில் கலந்து கலந்து விட்டுடுங்க. இல்லை நீங்கள் ஹேண்ட் பீட்டர் வச்சுருந்தீங்கன்னா கூட லைட்டாக அதில் போட்டு எடுத்திங்கனாலுமே அது நல்லா மசிஞ்சிடும். உங்களுக்கு பாஸ்மதி அரிசியோட நொய் குறைவான விலைக்கு கிடைக்குதுனாலும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சீரக சம்பா அரிசியோட நொய்யும் கிடைக்கும். அது போல் நம்ம வாங்கியும் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு காசு குறைவாக செலவாகும். ஆனால் நமக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஒரு ஃபுட்டு, ரிச்சான ஒரு ஃபுட்டு கிடைக்கும். அதனால தான் இப்போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவு இனிப்பு சாப்பிடுவீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோட அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பாயசம் இது போல் இலகலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சமயத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை கொஞ்சம் திக்காக வேணும், நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட போகிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காக மாறின பிறகு நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சமயத்தில் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் மில்க் மெய்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது கண்டென்ஸ்டு மில்க்கு நிறைய பிராண்டில் கிடைக்குது. அமுலில் மித்தாய் மேட்டுன்னு கிடைக்குது. இது நெஸ்லே, இது மில்க் மெய்டு. இது பார்த்திங்கன்னா 50 ml நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம கிட்டத்தட்ட 50 கிராம் அரிசிக்கு 1 லிட்டர் வரைக்கும் பால் யூஸ் பண்ணிக்கலாம். 100 ml வரைக்கும் நீங்கள் மில்க் மெய்டு யூஸ் பண்ணிக்கலாம். மில்க் மெய்டு இன்னும் நான் தாராளமாகவே யூஸ் பண்ண போகிறேன்னாலும் அது உங்களோட இஷ்டம், யூஸ் பண்ணிக்கலாங்க. மில்க் மெய்டு யூஸ் பண்ணி செய்யும் பொழுது அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். மில்க் மேட் யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது கிடையாது. நம்ம பாலையே சுருங்க காய்ச்சி கூட இது ரெடி பண்ணிக்கலாம். மில்க் மேட் ஏன் யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன்ஸில் சாப்பிட்ருப்பீங்க, அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மில்க் மேட் யூஸ் பண்ணணும். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு மில்க் மேட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆற விட்டிங்கன்னா ஒரு வெது வெதுப்பான சூட்டில் இது போல் திக்காக மாறி இருக்கும் நமக்கு. பாதி அளவு ஆறின பிறகு இதில் தேவையான அளவு ட்ரை நட்ஸு சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு 2 கைப்பிடி அளவுள்ள சாரப்பருப்பு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பாதாம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இடித்து வச்சுருந்தேன். அதையும் இதனுடைய சேர்த்துட்டேன். ஸ்லைசஸாக இருந்ததுனாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வால்நட்டு பிடிச்சதுன்னா வால்நட்டையும் இதனுடைய சேர்த்துக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வீட்டில் செய்யும் பொழுது இந்த 3 நட்ஸை தான் மெயினாக சேர்த்து செய்வாங்க. அதே ஒரிஜினல் டேஸ்ட்டு வரணும் அப்படிங்கிறதுனால இந்த 3 மட்டுமே நான் இதில் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கொடுக்கும் பொழுது வெது வெதுப்பான சூட்டில் இது போல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு டயர்டே வந்து தெரியாது, சாப்பிட்ருவாங்க. ஈவினிங்கில் வரும்போது சில்லுன்னு கொடுக்காதீங்க. இல்லை 11 o'clock டைமில் நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா இதை ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு நீங்கள் எப்போ சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த சமயத்தில் ட்ரை நட்ஸை சேர்த்து கலந்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு சில்லுன்னு சாப்பிட போகிறீங்கன்னா சர்க்கரையோட அளவு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ இனிப்பு கரெக்டாக பேலன்ஸ் ஆகிடும். அதே போல் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்குறீங்கன்னும் போது சர்க்கரையோட அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து செய்ய போகிறது கிடையாதுன்னு டிசைட் பண்ணிங்கன்னா சர்க்கரையோட அளவு கொஞ்சம் கூடுதலாக நமக்கு தேவைப்படும். அவ்வளவுதாங்க, நல்ல சுவையான ரீச்சான டேஸ்ட்டில் ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நான் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன். அதில் ஃபுட்டு வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற லேடிஸு, அதை எதிர்க்கிற ஜென்ஸ், அவங்களோட ஹஸ்பண்ட்ஸு அவங்கெல்லாம் இருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் சொன்னது என்னென்னா, அந்த டேஸ்ட் எனக்கு வரமாட்டேங்குது, எனக்கு அந்த டேஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது கரெக்டு தான். இருந்தாலும் கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக செஞ்சு சாப்பிடும்பொழுது அந்த ஹோட்டல் டேஸ்ட்டையே மிஞ்சுற அளவுக்கு இருக்கும் நம்ம செய்கிற ரெசிபியோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கொஞ்சம் பழைய ப்ரோக்ராம் தான். நான் இப்போ தான் டிவியில் முழுசாக பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டு டேஸ்ட்டு எனக்கு வரல, ஹோட்டல் டேஸ்ட்டு எனக்கு வரல, அது ரிச்சான டேஸ்ட்டில் இருந்தது, அதனால தான் ஃபுட்டை நாங்கள் அங்கே ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ப்ரெட் அல்வாக்காகவே நான் பிரியாணி ஆர்டர் பண்ணுவேன்னு சொன்னாங்க. சிலர் தயிர் சாதம் ஆர்டர் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஓகே, அது அவங்களுக்கு அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு எடுத்துகிட்டு வர முடியல, அவ்வளவுதான். ஏன் எடுத்துகிட்டு வர முடியலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவுகளில் அந்த பக்குவம் மாறாமல் நம்ம செய்யும் பொழுது தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நான் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டையே மிஞ்சுற அளவுக்கு இருக்கும் நம்மளோட டேஸ்ட்டு. இது வரைக்கும் எந்த வீடியோலையுமே நான் என்னோடய ரெசிபீஸை ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னதே கிடையாது. விருப்பம் இருந்தால் மட்டும் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்கல அப்படிங்கிறவங்கள இந்த ரெசிபி ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஃபுட்டை வெளியில் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. வெளியில் வாங்கி சாப்பிட்றதுல நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. அது ஹெல்த் வைஸும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது கிடையாது. அதை விட மெயினாக அவங்களோட ஹஸ்பண்ட் எல்லாம் அவங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கும்போது சொன்னது என்னென்னா, வெளியில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணும்போது செலவு அதிகமாக ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க இந்த ரெசிபியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.